நான் சொன்ன மாதிரி இது வந்து சாரி, இந்த கதை வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் விரியுதுன்னு நான் சொன்னேன். ஸோ அந்த மாதிரி மற்ற ஸ்டேட்டும் காமிச்சிருக்கோம், மற்ற ஸ்டேட்லேயும் ரோல்ஸ் ராய்ஸும் மற்ற காரையும் காமிச்சிருக்கோம். அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும்.
வணக்கம் கமல் சார். கமல் சார், இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் இங்கே சார், இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் indian two வருது. அப்போ இருந்த அதே ஊழல், அதே கரப்ஷன், அதே அரசியல்வாதிகள் இப்பவும் இருக்காங்க. இதுக்கு காரணம் வந்து அரசியல்வாதிகள் மாத்திரமா, வேற யாருமா, என்ன நினைக்கிறீங்க?
ஏன் சார், முக்கியமான ஆட்களை விட்டீங்களே, நாமளும் தான். நாம் இல்லாமல் அந்த கரப்ஷன் நடத்திட முடியுமா அவங்க தனியாக? நாமளும் தான். அதையும் தான் சொல்கிறது இந்த படம். அதற்கு தனி அப்ளாஸ் நான் கொடுத்துட்டேன், இனி நீங்கள் கொடுக்க வேண்டிய பாக்கி இருக்கு.
சார் சார் indian two வந்து ஜூலை பன்னெண்டு ரிலீஸு, இந்தியன் த்ரீ எப்போ ரிலீஸு? இதனுடைய நாலாம் பாகம் ஐந்தாம் பாகம் எல்லாம் உருவாகி மம்முட்டியோட சாதனையை முறியடிக்குமா?
அதாவது நீங்கள் சொல்லும் போதே பதறது எனக்கு. அதாவது அதை தயவு செய்து இப்போ அதை பேச வேணாம். இந்தியன் ஒன்று எடுக்கும்போது நான் இந்தியன் டூ சொன்ன போது எப்படி டைரக்டர் பதறினாரோ அந்த மாதிரி இப்போ சொன்னதும் எனக்கு பதறது. காலையில் நாலு மணி கோழி கத்துறதெல்லாம் ஞாபகம் வருது எனக்கு. இதை நீங்கள் பாருங்கள், இதுக்கு அடுத்து வரதையும் வெற்றி பண்ணுங்க. அதுக்கப்புறம் தெம்பு இருந்தால் எங்களுக்கு, உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதெல்லாம் நடக்கலாம்.
Thank you Devaraj sir.
Shankar sir, இந்த இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இதுதான் சொல்லிட்டு யூடியூப்ல பல இதில் பல விதமான கதைகள் சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு எந்த மாதிரி நினச்சிக்குவீங்க, சிரிச்சுக்குவீங்க?
சரி, கமகேன்.
அதாவது சில யூடியூப் பல யூடியூப் சேனலில் இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இதுதான் ஆளுக்கு ஒரு கதையை சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க? இல்லை பார்ப்பீங்களா?
இல்லை, உண்மையிலே இப்போ சமீபமாக எனக்கு பார்க்குறதுக்கு நேரம் கிடைக்கல. ஒவ்வொருத்தரோட கற்பனை ஒவ்வொரு மாதிரி இருக்குது. வந்து பார்க்கட்டும். பார்க்கும்போது பொருந்தி போச்சுன்னா சந்தோஷப்படுவாங்க, பொருந்தலைன்னா அட வேறு மாதிரி நல்லா இருக்குன்னு என்ஜாய் பண்ணுவாங்க.
Thank you sir. Sir mic வாங்கிக்கிறீங்களா?
Anirudh bro.
Sir mic வாங்கிக்கோங்க sir please.
Indian ஒன்ல சுகன்யா மேடம் வராங்க, அதே வயசான கெட்டப்பில். ஸோ சாரும் இருக்காங்க, அவர் ஃபாரின் போயிடுறாரு. மேடம் என்னன்னாங்கன்னு தெரில. இந்தியன் டூவில் சுகன்யா வருவாங்களா?
அந்த கதாபாத்திரம் அந்த இந்தியன் டூவில் அவசியப்படலை.
Thank you
Anirudh bro, hi bro.
sir.
So eagle இங்கே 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 Eagle is கமிங்னு ஒரு கான்செர்ட்டு, ஹுக்கும்னு ஒரு கான்செர்ட்டு, இப்போ இந்த படத்துக்கு அனிருத் ப்ரோட்ட, இந்த படத்துக்கு அப்புறம் கதறல்ஸ்னு ஒரு கான்செர்ட் பண்ணிடலாமா ப்ரோ?
Sir take the mic sir please. Thank you.
கண்டிப்பாக பண்ணலாம் bro.
And one more thing is like அந்த three minutes, two minutes, four minutes சாங்ஸ்க்கு மத்தியில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லாங் சாங் நீலோற்பம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ டேரக்டர்ஸே பாட்டுகளை குறைக்கும் போது அந்த அஞ்சு நிமிஷம் பாட்டு சங்கர் சாரோட அந்த காம்பினேஷனில் எப்படி ஹேப்பன் ஆச்சு?
அது ஜென்ரலாக அவ்வளோ லெங்க்த்தாக சாங் ஃபஸ்ட் ஃபிலிம்லேருந்தே பண்ணது கிடையாது. பட் இது சாரோட உட்காந்து கம்போஸ் பண்ணும்போது அது அந்த அந் அந்த சிட்டிங்கில் நிறையா டியூன்ஸாக வந் வந்துட்டு இருந்தது. ஸோ அது நல்லா இருக்கே நல்லா இருக்கேன்னு அப்படியே வச்சு இன்னும் லாங்கராக இருந்தது. ஆக்சுவலி கொஞ்சம் எடிட் பண்ணிட்டோம். <laughs> Thank you.
Super bro. ஒரே ஒரு question Shankar
Sir, Shankar sir.
Sir, thank you.
சார்கிட்ட.
இன்னும் ஒரு இரண்டு கொஸ்டின்ஸ் தான். ஸோ அடுத்து யாராவது ரெண்டு.
சார், எல்லா மாநில ஊழலை பத்தியும் பேசுன்னு சொன்னீங்க, எல்லா மாநிலத்துக்கும் கதை விரியுதுன்னு சொன்னீங்க. குஜராத்ல இருந்து என்ன விஷயத்த சொல்ல போறீங்க?
படம் பாருங்கள்.
Super.
Shankar sir, Shankar sir, Shankar sir, sir இங்கே சார் லெஃப்டில் சார். உங்களுக்கு என்னென்னா இப்போ வந்து நீங்கள் மீடியா தான் முக்கியத்துவம்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்க. ஆனால் ஒரு ஆடியோ லான்ச்சில் கூட வந்து ஒரு மீடியாவுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் தண்ணி கூட கொடுக்காம கேட்டால் வச்சுக்க பிஆர்ஓ கூட வந்து வந்து எந்த வித ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டாங்க.
சார் சார் ஒன்று இல்லை இல்லை அது புரியுது சார்.
ஏன் சார்? மேடம் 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 இது இது இந்தியன் டூக்காக தான் கேட்குறோம்.
இல்லை அது புரியுது சார். எல்லாருமே வந்து ஒரு ஒரு டீமாக நம்ம சேரும்போது எல்லாருக்குமே அந்த கஷ்டங்கள் இருக்குது.
மேடம் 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 நாங்கள் சங்கர் சார்கிட்ட கேட்குறோம் மேடம்.
ஒரு நல்ல படைப்பை கொண்டு போய் சேர்றோம், அவ்வளோதான் சார். அதுக்கு தான் சார் அது புரியுது. இருந்தாலும் இந்தியன் டூக்கு மட்டும் அந்த திரைப்படத்தை மட்டும் பற்றி பேசலாம் அப்படிங்கிறத பேசணும். Thank you, நன்றி நன்றி. And that was the last question. ஒரு photo opportunity with the team. So.
அது அது பிஆர் பிஆர்ஓ என்ன சொன்ன, அவங்களுக்கு கூட ஹெல்ப் பண்ணலன்னு தான் சொன்னேன் நான்.